தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியோடைய கடைக்கண் பார்வையினால இந்த வைகாசி மாதத்துல நமக்கு வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுது, இந்த உலக அளவுல இந்த வைகாசி மாசத்தை நாம எல்லாம் எப்படி சந்திக்க போறோம், நமக்கெல்லாம் என்னென்ன லாபம் கிடைக்க போகுது, எதெல்லாம் அவேர்னஸ் நமக்கு தேவை, நம்ம இந்த வேர்ல்டுல நம்ம லைஃபை எப்படி கனெக்ட் பண்றது, எப்படி கனெக்ட் ஆக போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஜோதிஷ சாஸ்திர அடிப்படையில கிரகங்கள் இந்த வைகாசி மாசத்துல பாத்தீங்கன்னா மேஷத்துல இருக்கக்கூடிய புதன், அதாவது மேஷத்திலே இருக்கக்கூடிய புதன் ரிஷபத்திற்கும் கன்வெர்ட் ஆகிறார். அதற்கு பிறகு மிதுனத்துக்கும் வரார். இந்த ஒரே மாசத்துல புதன் வந்து ரிஷபம் மிதுனம் இந்த ரெண்டு இடத்துக்கும் போவார். அதே மாதிரி சுக்கிர பகவான் மீனத்தில் இருந்த சுக்கிரன் மேஷத்துக்கு வரப்போகிறார். அதே மாதிரி மேஷத்துல இருந்த சூரிய பகவான் ரிஷபத்தில வந்து உட்கார்றார். அதான் வைகாசி மாதம். இது ரிஷப மாதம் அப்படின்னு பேர். அதே மாதிரி வைகாசி மாத இறுதியில செவ்வாய் வந்து கேதுவோடு சங்கமிக்க போறார். அதுவும் சிம்ம ராசியில. சனி பகவான் ஆல்ரெடி மீனத்திலேயே கனெக்ட் ஆகி இருக்காரு. ராகு பகவான் கும்பத்துல தொடர்றார். இப்ப கேது செவ்வாய் சேர்க்கை, இதை பத்தி ஒரு வீடியோ நான் போட போறேன், நீங்க தொடர்ந்து பாருங்க. ஏன்னா என்ன நமக்கு எச்சரிக்கை தான் எல்லாமே. ஒரு கிரகம் சேரும் பொழுது அது வரும்பொழுது நமக்கு லாபம், எச்சரிக்கை இதெல்லாம் இருக்கு. என்னைக்குமே லாபம் தானா வந்துடும். கவனம்ங்கிறது இருந்ததுன்னா லாபத்தை முழுமையா பெற முடியும். அப்ப இது மாதிரி ஒரு மாற்றத்தை இந்த வைகாசி மாதம் பெறப்போகிறது. இது மாதிரி கிரக சஞ்சாரம் நடக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன் வரும் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா சொல்றேன். வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக இந்த மாதத்திலே பயணிக்க வேண்டும். வாகன விபத்துகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. நம்ம அலாட்டா இருங்க. எந்த வாகனம் நீங்க வச்சிருந்தாலும் அதுல அலாட்டா இருங்க. வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், அனல் காற்று அதிகமாக வீசும். ஆனா இதுல என்ன ஒண்ணுன்னா, கொஞ்சம் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. திடீர் மழை, அது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா ஆலங்கட்டி மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆனா அனல் காற்று அதுக்காக குறையாது. அனல் காற்று அதிகமா இருக்கும், காற்றோடைய வேகமும் கூட வரும். அப்ப இயற்கை நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. அதனாலதான் மரம் வளர்க்கணும். நம்மெல்லாம் மரம் வளர்ப்பதை அவசியமாக மேற்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில எல்லாம் இனிமேல் நமக்கு எல்லாம் தேவை. இயற்கையோடு நாம் ஒத்து போக வேண்டிய கட்டாயம். இயற்கையை தள்ள வேண்டாம், புறந்தள்ள வேண்டாம். மீனவர்கள் மிகவும் கவனமாக இருக்கும். மீனவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது மீன்பிடி தொழில் செய்பவர்கள், கடலில் இறங்கி தொழில் நடத்துபவர்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. அலாட் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்னா அந்த பக்கமே போகாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு மீன் கிடைக்கும், ஆனா அதே நேரத்தில் பெரிய மீன்களால் உங்களுக்கு தொந்தரவுகளும் ஏற்படும். பெரிய மீன்களால் சிரமம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய வலை சாதனங்கள் இதுலெல்லாம் கவனமா இருங்க. அதுல மீனவர்கள் வலைக்கு செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும். ஆழ்கடல்ல காற்றோடைய தன்மை அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தோட இறுதியில பாத்தீங்கன்னா கேரளாவுல நல்ல மழை, கனமழை. அதனால கேரள தேசத்து மக்கள் மழைக்கு முன்னாடியே எச்சரிக்கையா இருங்க. இந்த வாரம் எப்பயுமே வருஷா வருஷம் மழைனால கேரளா எத்தனையோ விஷயங்களை சந்திக்குது. இந்த வருஷம் நிறைய எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. அதுல வைகாசி இறுதியில கனமழையை சந்திக்க வாய்ப்பு உண்டு. சுற்றுலா ஸ்தலங்கள், இந்த படகு சவாரி போறவங்க, இந்த ஜாலிக்கை கேளிக்கை பூங்காக்கள் போறவங்க, நீங்களாம் எச்சரிக்கையா இந்த மாசத்துல இருக்கணும். ஏன்னா இந்த படகு சவாரி செய்பவர்கள் மிகவும் கவனமா இருக்கணும். ஏதாவது விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த தீவுகளுக்கு டூரிஸ்ட் போறவங்க எல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. தீவுகளுக்கு டூரிஸ்ட் போறவங்க கவனம் தேவை. முக்கியமா சுற்றுலா ஸ்தலங்களுக்கு போறவங்களுக்கு தேவையில்லாத விஷயத்துல நான் அந்த அது என்ன சொல்லுவாங்க, முக்கியமான அந்த இதுலலாம் ஏறி இறங்குறது ரொம்ப அதெல்லாம் வேண்டாம். அது நிறைய சில விபத்துகளை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கை தேவை. விலைவாசி ஏறும். விலைவாசியோட ஏற்றம் இந்த மாசம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். எதிர்பாராத அளவுல விலைவாசிகளோட ஏற்றம், அது முக்கியமா சிறு பொருட்களோட விலை ஏறும். காய்கறிகளோட விலை மிகவும் ஏற்றத்தை கொடுக்கும். விவசாயிகள் மத்தியில கொஞ்சம் வருத்தமும் அந்த இடத்துல உண்டு. அதே நேரத்தில் அயல் நாடுகளில், அண்டை நாடு, அயல் நாடு, இவங்க இங்க பாத்தீங்கன்னா பஞ்சம் இருக்கும், பஞ்சம் ஏற்படும், வேலை திண்டாட்டங்கள் ஏற்பட போகிறது.
ஆக இந்த காலகட்டம் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கிற காலகட்டமா இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அரசியல்ல உள்ளவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது. நான் என்ன பண்ண போறேன், நான் ஒரு தலையெழுத்து எழுதி வைக்கிறேன், அது ஒரு தலையெழுத்து எழுதப்படுது அப்படின்னு அரசியல்ல உள்ளவர்கள் கொஞ்சம் குழப்பத்தில், சொல்லப்போனா மொழி பிதுங்கி இருக்க வேண்டிய கட்டாயம்னு சொல்லுவாங்க. அரசியல்வாதிகள் மிகவும் கவனமா இருங்க. வார்த்தைகள்ல பேசும்போது மிக மிக கவனமா இருங்க. ஏன்னா உங்க கணக்கு மாறும். ஏற்கனவே சித்திரை பிறந்ததுலேருந்து அரசியல் கணக்குகள் மாறிக்கிட்டே இருக்கு, நல்லா தெரியும். அதுல வைகாசியில ரிஷபத்துல சூரியன் வரார். நம்ம முதல்ல சொன்ன இல்லைங்களா, புதன் ஒரே இடத்துல ஒரே மாசத்துல 3 இடம் மாறப்போறார். செவ்வாய்க்கு எது சேர்க்கை. நமக்குள்ள அந்த வன்மம் கோபம் அதிகமாகும். பக்கத்து வீட்டு சண்டை, அடுத்த வீட்டு சண்டை, தேவையில்லாத கோபங்கள், சண்டையில் பொறுமையை இழக்க வேண்டிய கட்டாயம். நீங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பீங்க, ஆனா பட் பாத்தீங்கன்னா ஒரு கியூல நிக்க உங்களுக்கு முடியாது. ஒரு கியூல நிக்க முடியாது. இந்த நேரம் தான் நம்மளுடைய உரிமைகளை கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். அதனால நமக்கு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதனால எச்சரிக்கையா இருப்பது மிக மிக நல்ல விஷயம். நான் சொல்றது எப்பயுமே எச்சரிக்கை தான், நான் யாருக்கும் இது கிடையாது. அதனால இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரை இந்த எச்சரிக்கையோடு இந்த வைகாசி மாசத்தை நாம் கடந்தால் நிச்சயமாக இந்த ரிஷப மாதம் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இது அலாட். வைகாசி மாதத்தில் எதுவும் நடக்கும். இதுதான் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. தம்ப்நெயில்ல என்ன கொடுத்திருக்கிறோம்? வைகாசி மாதத்தில் எதுவும் நடக்கும், மிக கவனம் தேவை அப்படின்னு கொடுத்திருக்கிறோம். அது ஆங்கிலத்திலையும் கொடுத்திருக்கிறோம், அலாட் இல்லைங்களா? எச்சரிக்கையா இருங்க. வாழ்த்துக்கள். இறை அருள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. நமக்கு எந்த சேதத்தையும் கடவுள் கொடுக்க மாட்டார். எச்சரிக்கையோடு பயணம் பண்ணும்போது ஏன் சேதம் வருது? சேதம் வராது, நல்லதே நடக்கும்.